Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். அறப்போர் இயக்கம் சமீபத்தில் தமிழ்நாடு அரசின் மீது, குறிப்பாக பள்ளிக்கரணை ராம்சார் சதுப்பு நிலங்களை அழிக்க துடிக்கிறது, அதில் முறைகேடு நடந்திருக்கிறது. இதில் ஒரு ஐந்து துறைகள், அது தொழில்துறை, வனத்துறை, வருவாய்த்துறை, சிஎம்டிஏ, இந்த சுற்றுச்சூழல் துறை, இவர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கிறது நேரடி குற்றச்சாட்டு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் இருக்கும் இந்த செய்தி என்ன? ராம்சார் நிலங்கள் என்றால் என்ன? அதை எது எந்த அளவிற்கு ராம்சார் நிலங்கள் நமக்கு முக்கியம், தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கின்றன என்பதை குறித்து இந்த செய்திக்கு பின்னால் பார்ப்போம். இது செய்திக்கு பின்னால். ராம்சார் நிலங்கள் அப்படின்றது வந்து ஒரு ஈர நிலங்கள், சதுப்பு நிலங்களை கொண்ட ஒரு முக்கியமான இந்த ஒரு நிலப்பரப்பிற்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். அதாவது இந்த ஈர நிலங்கள் ஒரு வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்கு, நிலத்தடி நீரை செறிவூட்டுவதற்கு, பல்லுயிரை பாதுகாத்தல் மற்றும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளுதல். இது ஒரு நகரினுடைய நுரையீரல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஈர நிலங்களை பாதுகாக்க வேண்டும்னு ஈரானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு பிரகடனம் செய்யப்படுகிறது. அந்த பிரகடனத்தினுடைய பெயர் தான் ராம்சார். இந்த சதுப்பு நிலங்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அவை ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு இந்த பிரகடனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்தியா வந்து கையெழுத்திடுகிறது. இதில் கையெழுத்திட்ட பிறகு ஒன்று புள்ளி மூணு பில்லியன் ஹெக்டேர் அளவிற்கு நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதிகளாக அவை அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் இன்னொரு முக்கியத்துவம் விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு இருபது தொகுதிகளை நம்ம வந்து இது ராம்சார் நிலங்களாக பிரகடனம் செய்திருக்கிறோம். ஆனால் நம்மை விட பரப்பளவில் அதிகமாக இருக்கிற, நம்மை விட காடுகள் அதிகமாக இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் இந்த சதுப்பு நிலங்கள், ஈர நிலங்கள் குறைவாகத்தான் இருக்கின்றன. இதுவரைக்கும் ஒரு தொண்ணூற்றி மூன்று இடங்கள் இந்தியாவில் அடையாளம் காணப்பட்டு அது ராம்சார், அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய இடமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மத்திய பிரதேசத்தில் ஒரு ஐ ஒரு ஐந்து இடங்கள், ராஜஸ்தானில் நாலு இடங்கள், ஜம்மு காஷ்மீரில் அஞ்சு, அந்த ஊழர் ஏரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம், பஞ்சாபில் ஒரு ஆறு இடம், ஒடிசாவில் ஒரு ஆறு இடம், உத்தரப்பிரதேசத்தில் அந்த அப்பர் கங்காவில் இருக்க இடங்களை உள்ளிட்ட சில இடங்களில் சேர்த்தா பத்து இடங்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இருபது இடங்கள். இதில் ரொம்ப முக்கியமான இடங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மன்னார் வளைகுடா, பள்ளிக்கரணை, பிச்சாவரம், இதை மூணும் ரொம்ப ரொம்ப உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத தாவரங்கள் உட்பட பல அதிசயமான உயிரினங்கள் உட்பட இங்கு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ராம்சார் நிலங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அமைப்பாகும். தமிழ்நாட்டில் பல்லுயிர் பெருக்கம், அதாவது பயோ டைவர்சிட்டி பிளேசஸ்னு சில முக்கிய இடங்களும் இதற்குள்ளே வருது. இதில் மன்னார் வளைகுடாவினுடைய உயிர்கோள பா காப்பகம் மட்டுமல்லாமல் Pallikaranai, Pichavaram, இது இது ரொம்ப முக்கியமான இடம். அதே மாதிரி பாயிண்ட் காலிமர் வனவிலங்கு அப்படின்னு அது நாகப்பட்டினத்திற்கு அருகில் வரும். கழிவேலி சதுப்பு நிலம், இது வந்து தென்னிந்தியாவினுடைய ஒரு இரண்டாவது பெரிய உவர்நீர் ஏரி. இந்த இந்த இடம் வந்து விழுப்புரத்திற்கு அருகாமையில் வரும். அதே மாதிரி நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம், இது சமீபத்தில் சேர்க்கப்பட்டது. இதுவும் இந்த நிலங்கள் எல்லாமே ஈர நிலங்களாக, சதுப்பு நிலங்களாக ராம்சார் நில ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி வேடந்தாங்கல், கூந்தன்குளம், சிந்திரங்குடி, காஞ்சிரங்குளம், தேர்தாங்கல், சக்கராக்கோட்டை, இது ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருக்கிற தென் தமிழகத்தினுடைய கடலோர பகுதி ஈரநிலங்கள். அதே போல் உதயமார்த்தாண்டம், வடுவூர், வெள்ளோடு, கரவெட்டி, இது மாதிரி மத்திய பகுதியில் இருக்கிற நீர்ப்பாசன தொட்டிகள் பறவை சரணாலயங்களாகவும் அறியப்படுகிறது. அதே போல் சுசீந்திரம், தேரூர், வேம்பனூர், லாங்வுட் சோலை, இது வந்து ஊட்டி மேலே இருக்குது. நம்ம காவிரிக்கு ஒரு ஒரு மூன்றில் ஒரு பகுதி தண்ணீரை தேக்கி கொண்டு வருவது அது வந்து சோலைக்காடுகள்னு சொல்லுவாங்க. அது லாங்வுட் சோலைன்னு சொல்லி ஒரு ஊட்டி மேல் பகுதியில் இருக்குது. அப்புறம் கரிகிளி, இது மாதிரி பல்லுயிர் வளம் ஒரு நீர்ப்பாசனத்திற்கு முக்கியமானவையாக கருதப்படுகிறது. இந்த ராம்சார் தலங்களின் மீதான ஒரு அச்சுறுத்தல் எப்பொழுதும் ஏற்படக்கூடாது. அது நம்மளுடைய நுரையீரல் நான் முன்பே குறி குறிப்பிட்டேன். அதில் பள்ளிக்கரணைக்கு இப்போ என்ன பிரச்சனை? அங்கே வந்து ஒரு பதினாலு புள்ளி ஏக்கர் நிலப்பரப்பு இருக்குது. இதில் முதல் முதல்ல தொழில் முதலீடுகள் மாநாட்டில் ஒரு ரெண்டாயிரம் கோடி இந்த பிரிகேட் மார்க்கன் ஹைட்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து இங்கே நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் செய்யப்படுகிறது. ஒரு வகையில் அது வந்து வரவேற்க வரவேற்பு செய்யப்படுகிறது, தாராளமாக செய்யலாம். ஆனால் அது தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட இடம்தான். அறப்போர் இயக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடம் குறிப்பிட்டிருக்கிறது எல்லாமே இந்த பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர் அப்படின்ற இந்த சதுப்பு நில ராம்சார் இடத்திற்கு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம் வந்து ஆனால் குறிப்பிடுறது எல்லாமே வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்குது, அதாவது இந்த சதுப்பு நிலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு அந்த பிரிகேட் அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறாங்கன்னா, இது இந்த சதுப்பு நிலத்துக்கு பக்கத்தில் இருக்குது, இது ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் பகுதி, இப்படியெல்லாம் சொல்லி ஒரு கோடி ஒன்றரை கோடி ஒரு ஃப்ளாட் அப்படின்னு விற்பனையை துவக்குறாங்க. ஆனால் அது சதுப்பு நிலத்திற்கு உள்ளே வருகிறது, அந்த ஈர நிலங்கள் அழிக்கப்படுகிறது. நீங்கள் பெருவெள்ளம், மழை, இப்போ சுனாமி வரும்போது கூட அலையத்தி காடுகள் இருந்த இடத்தினால அந்த சுனாமியினுடைய பாதிப்பு குறைவாக இருந்தது. அந்த மாதிரி இங்கே சென்னையினுடைய ஒரு வடிகால் பகுதியாக பள்ளிக்கரணை இருக்கிறது. அந்த பள்ளிக்கரணைன்ற சொல்லே அது வந்து இந்த ஈர நிலங்களை குறிப்பதாக அமைகிறது. ஆனால் அந்த இடத்திற்கு இந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு சட்ட விரோதமானது, அத்துமீறல் அப்படின்னு சொல்லி இப்போ தொழில்துறை, வனத்துறை, வருவாய்த்துறை, சுற்றுச்சூழல் துறை, வீட்டு வசதித்துறை, சிஎம்டிஏ வரைக்கும் இது வந்து ஒரு எல்லாருமே அவங்க இதை கண்டும் காணாமல் இருந்திருக்கிறாங்க. இதில் சுற்றுச்சூழல் துறைன்றது இன்டலெக்சுவலாக நாம் பார்க்கப்படக்கூடிய மாண்புமிகு மந்திரி திரு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் கீழே, அவருக்கு கீழே சுற்றுச்சூழல் வருது. அதே மாதிரி வீட்டு வசதித்துறை திரு முத்துசாமி அவர்கள் கீழே வருகிறது. ஆனால் அந்த அந்த சிஎம்டி அப்படின்றது திரு சேகர்பாபு கீழே வருகிறது. முன்ன வந்து வனத்துறை திரு பொன்முடி அவர்கள் கீழே வந்தது. இன்றைக்கி வந்து அது திரு ராஜகண்ணப்பன் வச்சிருக்கிறார். திரு கே கே எஸ்எஸ்ஆர்னுடைய கீழே வந்து வருவாய் மற்றும் பேரிடர் துறை வருகிறது. இத்தனை பேர் சேர்ந்தால் தான் இதற்கான ஒரு அனுமதி கொடுக்க முடியும். இன்னும் சில சொல்லப்போனால் சில நூறு கோடிகளை தொடும்போது முதலமைச்சரனுடைய நேரடி பார்வைக்கு கண்டிப்பாக வரும். பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல்னு ஒன்றும் மக்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த உயரமாக அஞ்சு மாடி நாலு மாடி போகும்போது சம்பந்தப்பட்ட அந்த துறைசார் மந்திரி மட்டுமல்லாமல் மாநில முதலமைச்சர் கையெழுத்திட வேண்டும். அப்போது இது ஒரு பு ஒரு புரிதல் ஒப்பந்தம், ஒரு எம்ஓயு போடுறீங்க, அதற்கு பிறகு இந்த இடம் எங்கே அமைவிடம் அப்படின்லாம் வருது. இத்தனை பேரினுடைய கண்ணுக்குமே இது படாமல் போயிருக்குமா? ரெண்டாயிரம் கோடி முதலீடுன்னு சொல்லப்படுறதுல குறைஞ்சது ஒரு பத்து சதவீதம் அது ஊழல் இருக்குன்றது அறப்போர் இயக்கத்தினுடைய குற்றச்சாட்டு. ஒரு பத்து சதவீத ஊழல்னாவே இரநூறு கோடி ஊழல் வந்து வாய்ப்பு இருக்குன்னு அது கூட நம்ம வந்து ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்ட முடியாது. ஆனால் நம் கண்ணெதிரே நம்மளுடைய இயற்கை வளமாக இருக்கக்கூடியதை இது வந்து கொள்ளை போகிறது, அழிக்கப்படுகிறது. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த ஈரநிலங்களை பாதுகாப்பது, காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளுதல், நீர் நீர் ஆதாரங்களை பேணுதல், பல்லுயிர் பெருக்கத்தை நம்ம வந்து காப்பதற்கு ரொம்ப அத்தியாவசியமாகும். இந்த அறப்போர் இயக்கம் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து பல்வேறு ஊடகங்களிலும் அவர்களுடைய தனிப்பட்ட ஊடகங்களிலும் அவங்க பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் அவங்க தெளிவாக அந்த நிலத்தினுடைய சர்வே எண் உட்பட சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இத்தனை துறைகளின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு முதன்மை செயலாளர்கள், ஐஏஎஸ் கேடரில் இருக்கிறவங்களோட பெயர்களை குறிப்பிட்டு கூட அவங்க குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் ஏன் அமைதி காக்கிறார்கள்? எந்த விளக்கமுமே வரல. இது அப்படியே அமைதியாகவே கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைப்பது சரியாக இருக்காது. இந்த பல்லுயிர் பாதுகாப்பது மற்றும் ஈர நிலங்களை, இந்த ராம்சார் நிலங்களை எல்லாம் முதலமைச்சரனுடைய புகைப்படத்தை விட்டு பெருமை பொங்க அத்தனை பத்திரிகையிலும் நாம் தான் இதை வந்து முதன்மை கண்டறிந்து நாம் இதை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிற அதே அளவில் இதற்கு கவனம் செலுத்தி மிக நிச்சயமாக இதற்கு நல்ல தீர்வை தமிழ்நாடு அரசு எட்ட வேண்டும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த செய்திக்கு பின்னால் நோக்கம். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் இந்த ராம்சார் தொடர்பான விஷயங்களையும் அடுத்து நாம் வரக்கூடிய செய்திகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் அறம் தமிழுடன்.